இந்த மணல் என்பது வெறும் மணல் அல்ல, இது உலகத்திலே மிகச்சிறந்த நீர் வடிகட்டி, உலகத்திலே மிகச்சிறந்த நீர் தேக்கி. இது மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல். இந்த மணலை அள்ளிவிட்டால் ஆறு செத்துவிடும். மனித உடலிலே தோலை எடுத்து விட்டால் மனித உடலிலே நோய் தொற்று வந்து எப்படி செத்து போவானோ அப்படி என் ஆறு செத்து போகும். அப்படி என்னுடைய காவிரி, பாலாறு, வைகை, தாமிரபரணி, நொய்யல் எல்லாம் செத்து போனது. முப்பத்தி ரெண்டு ஆறும் செத்து போனது. கொலைகாரர்கள் இந்த திராவிட திருடர்கள். புரியுதுன்னு நினைக்கிறேன். இதை விட பாடம் நடத்த இன்னொரு பேராசிரியர் வந்துதான் உனக்கு பிறந்துதான் வரணும்.
தண்ணீர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், இந்த மணல் என்பது வெறும் மணல் அல்ல, இது உலகத்திலே சிறந்த நீர் வடிகட்டி, உலகத்திலே மிகச்சிறந்த நீர் தேக்கி. எப்படி மனித உடலுக்கு தோல் உள்ளதோ அப்படி ஆற்றுக்கு மணல். இந்த மணலை அள்ளிவிட்டால் ஆறு செத்துவிடும். மனித உடலில் தோலை எடுத்துவிட்டால் மனித உடலிலே நோய் தொற்று ஏற்பட்டு எப்படி செத்து போவானோ அப்படி என் ஆறு செத்து போகும். அப்படிதான் என்னுடைய காவிரி, பாலாறு, வைகை, தாமிரபரணி, நொய்யல் எல்லாம் செத்து போனது. இதற்கெல்லாம் காரணம் கொலைகாரர்கள் இந்த திராவிட திருடர்கள். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை விட தெளிவா பாடம் நடத்த இன்னொரு பேராசிரியர் பிறந்துதான் வரணும் என்று சீமான் பேசியுள்ளார்.